ஹலோ फ्रेंड्स நம்ம இந்த தமிழ் உயர் எழுத்துக்கள் கத்துக்கலாமா அம்மா அம்மா யா फ्रेंड्स யாரா இருக்கலாம் இங்க அம்மா பிடிக்கும் ஆமா फ्रेंड्स எனக்கு கொண்ட அம்மாவை பிடிக்கும் ஆ ஆந்தை ஆந்தை எப்ப ஆந்தை கண்ணு தரந்திருக்கும்

எனக்கு ஏலக்காய் பிடிக்காது ஆனா ஏலக்காய் பாயாசம் பிடிக்கும் ஐ ஐந்து யாராச்சும் ஐந்தாம் தேதி பிறந்த நாள் ஒருதான் எனக்கு வந்த ஐந்தாம் தேதி பிறந்த யாராச்சும் ஒட்டகத்துல போயிருக்கீங்களா